அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
மதுரையில நாளைக்கு நடக்க இருக்க திமுக பொதுக்குழு கூட்டத்துல துணை பொதுச் செயலாளரா உதயநிதி நியமனம், முதன்மை செயலாளர் கே என் நேரு பதவி மாற்றம்னு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளிவர வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. நாளை மதுரை உத்தங்குடியில திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கு. அந்த பொதுக்குழு கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்னைக்கே மதுரைக்கு பயணம் பண்ணியிருக்காரு. இந்த சூழல்ல தான் நாளைக்கு நடக்க போற பொதுக்குழு கூட்டத்துல துணை பொதுச் செயலாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு, சார்பணிகள் எண்ணிக்கை அதிகரிப்பு, தலைமை கழக பதவிகள்ல மாற்றம்னு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளிவர வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஐ பெரியசாமி, ஆ ராசா, அந்தியூர் செல்வராஜ், திருச்சி சிவா, கனிமொழின்னு மொத்தமா ஐந்து துணை பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க. இந்த துணை பொதுச் செயலாளர்களுடைய எண்ணிக்கையை நாளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கலாம்னு, அதுலயும் குறிப்பா இந்த துணை பொதுச் செயலாளர்கள்ல ஒருவரா udhayanidhi stalin நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த பொதுக்குழு கூட்டத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழிக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அந்த மேடையில அத்தை கனிமொழியை வாழ்த்தி பேசின ஸ்டாலின் கடந்த நான்கு ஆண்டுகள்ல எத்தனையோ மேடைகள்ல பேசியிருந்தாலும் கழகத்தோட இதய துடிப்பான பொதுக்குழுல இந்த சிறுவனுக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதே பொதுக்குழு மேடையில வச்சு துணை பொதுச் செயலாளரா உதயநிதி நாளை நியமிக்கப்படலாம்னு சொல்லப்படுது. அதே போன்று திமுகல ஏற்கனவே இருபதுக்கும் மேற்பட்ட சார்பு அணிகள் இருக்கக்கூடிய சூழல்ல அந்த அணிகளோட எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. முக்கியமா தலைமை கழக பதவிகள்ல மாற்றம் வரலாம்னு சொல்லப்படுது. ஏற்கனவே மூத்த அமைச்சரா இருக்கக்கூடிய துரைமுருகன் கிட்ட இருந்து கனிம வளத்துறை மாற்றப்பட்டிருக்க சூழல்ல நாளை நடக்க போற பொதுக்குழு கூட்டத்துல அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பதவி மாற்றப்பட்டு முதன்மை செயலாளரா இருக்கக்கூடிய கே என் நேரு வசம் ஒப்படைக்கப்படலாம்னு சொல்லப்படுது. திமுகவுடைய பொதுக்குழு கூட்டங்கள் பெரும்பாலும் சென்னையிலேயே நடத்தப்படுற சூழல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகா நாளை தான் மதுரையில மீண்டும் திமுகவுடைய பொதுக்குழு கூடுது. மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்த பொதுக்குழு கூட்டத்துல தான் திமுகவுடைய பொதுச் செயலாளரா பேராசிரியர் அன்பழகன் நியமிக்கப்பட்டாருங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். எப்பவுமே பொதுக்குழு கூட்டத்துல திமுக பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அழைப்பு விடுப்பாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ற விதமா இந்த முறை சார்பு அணிகள் எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள் நாளை நடக்க போற பொதுக்குழு கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் இந்த பொதுக்குழு கூட்ட மேடையில திமுகவுடைய தீர்மானங்கள் மட்டுமில்லாம கட்சி சார்ந்து பல அதிரடியான அறிவிப்புகளை முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.